Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுபா வந்து ஒரு சிக்கன் கிரேவி அருமையான முறையில் செஞ்சேங்க. அதை கண்டிப்பாக உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வேணாம், நீங்கள் அனைவரும் பார்த்து அந்த வீட்டில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளாம் ஹாப்பி ஆவாங்க அப்படிங்கிறதுனால செஞ்சு காமிப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி வீடியோவாக எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, கடகடன்னு கடைக்கு கோழிக்கறி கடைக்கு ஓடி போய் உங்களுக்கு அரை கிலோவோ ஒரு கிலோவோ கால் கிலோவோ எவ்வளோ சிக்கன் வேணுமோ அதை வாங்கிட்டு வந்து நல்லா கல் உப்பு மஞ்சள் தூளையும் போட்டு ஃப்ரெஷ்ஷாக கழுவி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்கன்னா, பெரிய வெங்காயம் இருக்குது பாருங்கள், பெரிய வெங்காயம் அவங்க வந்து தலையும் வாலையும் கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவி தூரம் வீசிட்டு தண்ணியில் நல்லா அலசி விட்டு சட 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 அப்படியே பொடி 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 பொடியாக நறுக்கி எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து அள்ளி வச்சுருங்க. ஓகேவா? நல்லா இந்த பிரியாணிக்கெல்லாம் பொரிப்போம்ல, அந்த மாதிரி வெங்காயத்தை பொரித்து வச்சுருங்க. அவங்களும் ஒரு பக்கெட் இருக்கட்டும். இப்போ நம்ம அலசி வச்சிருந்த பாருங்க சிக்கன், அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்க, எவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவங்கள தூக்கிட்டு வந்து வைங்க. வச்சுட்டு மங்களகரமாக அவங்க தலையில் மஞ்சத்தூளை போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூளை போடுங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூளை ஒரு ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூளையும் ஒரு ஸ்பூன் போடுங்க. அதுக்கப்புறம் அவங்கள மெயினாக சேர்க்கறதுக்கு என்ன, நான்வெஜ்ஜுக்கு என்ன சேர்க்கணும்? அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கே, அவங்க இல்லாமல் எப்படி மணப்பாங்க? அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒரு ஸ்பூன் அதுக்கப்புறம் போடுங்க. அதுக்கப்புறம் அது தலையில் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, இந்த கொத்தமல்லி தழை, புதினா அதெல்லாம் இருந்தால் போடுங்க. இன்னும் டேஸ்ட்டு கூடுதலாக வேறு லெவலாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த எண்ணெய் வெங்காயத்தை பொரிச்சிட்டு வச்சுருக்கோம்னா எண்ணெய், அதை ஒரு 2 ஸ்பூன் ஊற்றுங்க. தக்காளி போடுறதுனால ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு தயிரையும் சேருங்க. சேர்த்துப்புட்டு அந்த வெங்காயம் பொரித்து வச்சுருந்தோம்ல, அந்த வெங்காயத்தை கொஞ்சமாக சேர்த்துட்டு கொஞ்சம் வெங்காயத்தை ஓரமாக வச்சுருங்க. அவங்கள லாஸ்ட்டாக போட்டோம்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருக்கும். இப்போ சொன்ன எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்கள் கையில் எந்த அளவுக்கு தெம்பு இருக்கோ அந்த அளவுக்கு அவங்க சிக்கனை விட்டுடுங்க போதும் அப்படின்னு அள்ளுகிற வரைக்கும் பெச பெச பெசன்னு பிசைய வேண்டியதாங்க. பிசைஞ்சி ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அவங்கள தட்டை போட்டு ஓரமாக வச்சிங்கன்னு வச்சுங்களேன், அவங்க பாட்டு கம்முன்னு இருப்பாங்க. அதுக்குள்ளே சுபா என்ன செய்ய போகிறா, கலையரசி அம்மா வேறு இருக்குது, டீ குடிக்கணும்ல, நாங்கள் போய் டீயை குடிச்சிட்டு வந்துடுறோம். இந்த மசாலா நான் சொன்ன பதத்தில் பிசைஞ்சு வச்சிங்கன்னா அவங்க பாட்டு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். 10 பத்தே நிமிஷம் ஊறட்டும். அந்த வெங்காயம் பொரிச்ச பாருங்க எண்ணெய், அந்த எண்ணெயை வச்சுட்டேங்க. வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சோன்னா இதில் எதுவுமே சேர்க்க வேணாம். கருவேப்பிலை இருக்குல்ல, கருவேப்பிலை நம்ம தான் எல்லா மசாலாவும் சிக்கனில் சேர்த்துட்டோமே, அதனால் ஃப்ரெஷ் கருவேப்பிலையாக ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதை சின்ன சின்னதாக பிச்சுட்டு போடுங்க. அப்போ தான் நல்லா எண்ணெயில் ஊறி இருக்கும்ல கருவேப்பிலை, அதனால் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்தை சேர்த்துட்டு நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள் மசாலா தடவி சிக்கனு. அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணால் அவங்களும் அழுவாங்கள்ல, காரம் கண்ணில் போயிடுச்சுன்னா அவங்களுக்கும் கண் எரியும்ல. அதனால் அந்த சிக்கன் என்ன செய்கிறீங்க, அப்படியே அந்த கருவேப்பிலை மிதந்துக்கிட்டு இருக்க எண்ணெயில் இறக்கி விட்றீங்க. இறக்கி விட்டோன்னா அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் செய்ய மாட்டாங்க. தட்டை போட்டு நீங்கள் மூடி வச்சுருங்க, தண்ணி ஊற்றாதீங்க. தட்டை போட்டு மூடிட்டு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க. இன்னும் நான்ஸ்டிக் டவாவில் வச்சிங்கன்னு வச்சுங்க, வேறு லெவலாக இருக்கும். மசாலா எப்படி ஊறி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே இறக்கி விட்டு ஒரு தட்டை போட்டு மூடி சிம்லேயே வச்சுருங்க. 10 பத்தே நிமிஷங்க கழித்து வந்து தட்டை திறந்து பார்த்தா ஐயோயோயோயோ, வாசனை வேறு லெவலு, தெருவே மணக்குது, வீடே மணக்குது. கீழே கடைக்கு போயிட்டு தயிர் பாக்கெட்டு வாங்கிட்டு படியில் ஏறி வரேன், ஒரே வாசனை.
என்ன இவ்வளோ வாசனை அடிக்குது, யார் வீட்டில் அப்படின்னு சொல்லி கதவை திறந்து உள்ளே பார்த்தா நம்ம வீட்டில் சுபா வச்ச சிக்கனுக்கு இவ்வளோ வாசனையா அப்படிங்கிறது எனக்கு அப்போ தாங்க தெரிஞ்சிச்சு. ஆனால் சுபாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சமைக்க தெரியுது. இந்த கலையரசி அம்மாவுக்கு தான் சமைக்கவே தெரில. இல்லை கலையரசி அம்மா இனிமேல் என்கிட்ட கற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டேங்க. இங்கே பாருங்கள், 10 நிமிஷம் கழிச்சு தட்டை திறந்து பார்த்தா தண்ணியே ஊற்றலைங்க. சிக்கன் அவங்களே தண்ணி விட்டு சும்மா தக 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 தகன்னு இருக்காங்க. அப்படியே எடுத்து தோசை, பூரி, சப்பாத்திக்கு சாதத்தில் சுட சுட போட்டு சாப்பிட்டோம்னா வேறு லெவலாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து இப்போ சாதத்தில் போட்டு சாப்பிட போகிறல, சைடிஷாக வச்சு சாப்பிட போகிறோம். ஏன்னா ஏற்கனவே கலையரசி சிக்கன் குழம்பு வச்சிருச்சு. இப்போ வந்து சுப்பா டிஃப்ரெண்ட்டாக கிரேவி வைக்கிறேன்னு தானே சொல்லியிருந்தேன். அதனால அந்த மீதை பொரிச்சு வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டு மேலாப்பில் புதினாவையும் போட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சு சுண்ட சுண்ட கிறண்டி இறக்குனா அடடா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே.